nakkeeran gopal அன்னைக்கு எவ்வளவு மீச இருக்கோ அந்த அளவுக்கு மூளை இருந்தா நக்கீரன் நல்லா இருக்கும். nakkeeran gopal அன்னைக்கு மீசை இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தா நக்கீரன் பத்திரிக்கை நல்லா ஓடும். ஆனா மீச இருக்கிற அன்னைக்கு அளவுக்கு மூளை இல்லை. ஹிந்து ராம் அவர்கள் சகோதரர் வினோத் செல்வம் ஹார்பர் தொகுதியில போட்டியிட்ட பொழுது சகோதரர் வினோத் செல்வத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணார். ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரச்சாரத்தை இந்து பத்திரிகையினுடைய அதற்கு முன்பு எடிட்டர் தலைவராக இருந்த ராம் அவர்கள் ஹார்பர் தொகுதியில போய் உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ணி சகோதரர் வினோத் செல்வத்துக்கு எதிராக போய் பேம்ப்ளெட் எல்லாம் கொடுக்கிறார். இன்னைக்கு அவர் வந்து நடுநிலைமையா போல பேசுறாங்க. தமிழ்நாட்டில் ஆச்சரியம் என்னன்னா, உங்களை போன்று வெயில்ல நின்று நீங்க வாங்குற பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை நேர்மையா நாணயமா வேலை செஞ்சு நீங்க தூக்குற ஒரு ஒரு பேக் பேக் நாலஞ்சு கிலோ வெயில்ல வந்து நின்று நாங்கள் எங்கே இருந்தாலும் கூட அந்த இடத்துல செய்தியை சேகரிச்சு நீங்க என்னை கிரிட்டிசைஸ் பண்ணா நாங்க ஏத்துக்கிறோம். உங்களுக்கு முழு தகுதி இருக்கு, உரிமை இருக்கு, நீங்க களத்தை பாக்குறீங்க. ஆனா எதுவுமே இல்லாம ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்கல்ல, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பதினாலு பேர் மேடையிலிருந்து பேசுறாங்க, அதை கேட்பதற்கு பத்து பேர், அந்த கட்சியினுடைய கேமராமேன், அந்தந்த தொலைக்காட்சி கேமராமேன் மொத்தமா பத்து பேர், நாற்பது பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் போடுறாங்க. அதுல nakkeeran gopal அவர்கள் ரொம்ப தவறா பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் நான் வந்து விளக்கம் கொடுக்க போறது இல்லைன்னு. அவர் மீசை இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தால் நக்கீரன் பத்திரிகை நல்லா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் மஞ்ச பத்திரிகையா நக்கீரன் இருக்கு. என்ன பண்றது, நம்முடைய சாபக்கேடு நம்ம நாட்டுல இருக்கு. Thank you அண்ணா.
ரெண்டரை வருஷத்துல.